எதை சொன்னால் மனுஷனுக்கு ஆசை வருமோ அதை முதல்ல இனிப்பு கொடுத்து, உன் நீண்ட நாள் வாழணுமா, இந்த ராத்திரி நீ முழிச்சிருந்து இபாதத் செய்ப்பா, உங்களுக்கு நீண்ட வயதை நான் தருவதற்கு நீங்கள் கேட்காம கொடுக்கறதுக்கு நான் வாசல் திறந்து வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். பணத்தை வச்சுட்டு விநியோகம் சேர்த்து மக்களுக்கு அறிவிப்பு, வாங்க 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 எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன் வாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தானாக போய் கேட்டால் கொடுத்தாலோ கொடுப்பாரோ கொடுப்பறியோ, அவர் இருக்காரோ இருக்கலையோ, கடைக்கு போயிட்டாரோ என்னமோ, இப்படியெல்லாம் நெல்லுக்கு இல்லாமல் வாசலை திறந்து வச்சுட்டு பணத்தை கட்டு கட்டாக வச்சுக்கிட்டு அறிவிப்பம் செஞ்சிட்டார், வாங்க உங்களுக்கு என்ன வேணும் கொடுக்க போகிறேன்னு எவ்வளோ பெரிய கேரண்டியான விநியோகம். இப்போ ஹல்மி முஸ்தக்ஃபிரின் அஸ்தக்ஃபிர், உங்களில் வாழ்க்கையை முடமாக்குவதற்கு முதல் காரணமாக இருப்பது பாவங்கள். பாவங்களின் காரணமாக மக்களுடைய நீண்ட வயது முடக்கப்பட்டு விடுகிறது. இதை இந்த ஹதீஸிலே ஹல்மி முஸ்தக்ஃபிரின் என்ற இந்த வாசகத்துக்குள்ளால் இருக்கக்கூடிய விஷயம். அது அல்லாமல் நீண்ட வயதை கேட்டால் அல்லாஹ் இந்த இரவிலே தருகிறான் என்று விசுவாசத்துக் கொண்டிருக்கிறான். அதற்கடுத்து ஹல்மி முஸ்தர்ரக்கின், உங்களிலே யாராவது அதிகமான விசாலமான உணவு விருத்தியை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? எப்படி கேள்வி கேட்க வேண்டியது நாம. அல்லாஹ் கேட்கிறோம், உங்களுடைய யாருக்காவது சாப்பாடு ஜாஸ்தி வேணும், பணம் காசு ஜாஸ்தி வேணும், வாங்க, அதையும் இன்னைக்கு ராத்திரி தர்றேன். உங்களில் யாராவது நோய் நொடியிலிருந்து ஆஃபியத்தை பெற வேண்டுமா, வாங்க, அதையும் தர்றேன். இது மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கானா. இவன் டேட் சொல்லிடுறான், இத்தனா டேட்டுக்குள்ளால அப்ளிகேஷன் கொடுத்தா உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படும், கடைசி எண்டு டேட், அதுக்கு பின்னால் அப்ளிகேஷன் ஏற்று கொள்ளப்படாது. இப்படி டைம் நிர்ணயிக்கப்படுது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஃபதுல் எப்பேற்பட்டது என்றால், இரவு முழுதும் ஹத்த சுபுடைய துளு நேரம் வரை அல்லாஹ் கோரிக்கையை வைத்துக்கொண்டே வாங்க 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 கூப்பிடுறாங்க. கொடுக்கறதுக்கு நான் தயார், வாங்க வாங்க, உனக்கு என்ன வேணும் அது கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும் அது தர்றேன், உனக்கு நல்ல பொண்ணு வேணும் அதையும் தர்றேன், உனக்கு ஆஃபியத்து வேணுமா அதையும் தர்றேன், வியாபாரத்தில் விருத்தி வேணுமா அதையும் தர்றேன், கடன் அடையணுமா அதையும் அடைக்கிறேன். எல்லாத்துக்கும் அல்லாஹ் வாசல் திறந்து வச்சிருக்கான். எப்பேற்பட்ட அருமையான வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணலாமா? 3 யாசின் ஓதிட்டு ஏதோ ஹஜ்ரத் இருப்பார் 4 வார்த்தை கேட்டுட்டு போய் கோட்டை விட்டு தூங்குனா சுபுவெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு இருக்கா, நீ தூங்கு பாவி. கொடுக்கறதுக்கு வாசல் திறந்து நான் கொடுக்குற வான்னு சொல்கிறான். இவன் என்ன செய்யறான்? இது கேட்டது போகிறான், அவன் கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்காம அப்படி எவ்வளோ அலட்சியம். இப்படி இருக்கலாமா?